ஏதோ ஒரு வழியில் முதலாளி தொழிலாளியை சுரண்டுறான்னு தெரியுது. ஆனால் எப்படி சுரண்டுறான் அப்படின்னு கேட்டு போன பதிவை முடிச்சிருந்தோம். மனுஷனை மனுஷன் ஆடு மாடை விட கேவலமாக கை காலில் சங்கிலி கட்டி ஒருவேளை சோறு கூட கொடுக்காம போட்டு கொடுமைப்படுத்தின அடிமை சமூகத்தில் ஆண்டான் அடிமைகளுக்கு சம்பளம்னு ஏதாவது கொடுத்தானா? இல்லை. கொஞ்சோண்டு நிலத்தை கொடுத்து மொத்த நிலத்திலையும் பயிரிட சொல்லி பாடாப்படுத்தின நிலப்பிரபு பண்ணையடிமைகளுக்கு சம்பளம் கொடுத்தானா? இல்லை. காலையில் எட்டு மணிக்கு தொடங்கி நைட் எட்டு மணி வரைக்கும் சக்கையாக புழிஞ்சு வெளியே தள்ளுற முதலாளி தொழிலாளிக்கு சம்பளம் கொடுக்குறானா? ஆமாம், மாதம் ஒன்றாந்தேதி ஆச்சுன்னா கரெக்டாக கொடுக்குறான்ல. ம் ம் நல்லா கொடுத்தான். அவன் சம்பளத்தை கொடுத்துட்டாதான் பிரச்சனையே இல்லையே, கொடுக்காம டக்கால்ட்டி வேலை காட்டுறதுதான் பிரச்சனையே. மாமேதை மார்க்ஸ் தாத்தா சொல்கிறாப்புல, முதலாளி தொழிலாளிக்கு சம்பளமே கொடுக்கறது இல்லையா? இன்னாடா இது, சம்பளம் கொடுக்கறது இல்லையா? அப்போது தினமும் சாயந்தரம் முதலாளி நாலு காந்தி படம் போட்ட தாளை கொடுக்குறானே, அது என்ன? மாதம் பிறந்தா அக்கௌண்ட்டில் டான்னு வந்து விழுதே, அது என்ன? ம் அப்படி கேளுங்க. அதெல்லாம் அடுத்த நாள் நீங்கள் வேலைக்கு வர்றதுக்கான பராமரிப்பு செலவு. புரியலையா? மாட்டுக்கு எதுக்கு புல்லும் தவிடும் தண்ணியும் வைக்கிறோம்? மாடு நல்லா சாப்பிட்டு குடும்பத்தோட குஜாலாக இருக்கிறதுக்கா? ஆட்டுக்கு ஏன் இலதலையெல்லாம் வைக்கிறோம்? ஆடு ஆட்டமாக தேரோட்டமாக பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறதுக்கா? ஊருக்குள்ளே ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, ஆடு வளர்க்குறது அழகு பார்க்குறதுக்கு இல்லை, கோழி வளர்க்குறது கொஞ்சத்துக்கு இல்லைன்னு. அதே கதை தான். வீட்டுக்கு விருந்தாளிகளோ இல்லை கிறிஸ்மஸ் தீபாவளியோ வந்தால் அன்னைக்கு தான் ஆட்டுக்கும் கோழிக்கும் தெரியும் தக்காளி நம்மளை புளி போடுறதுக்கு தான் இம்புட்டு நாளாக பொங்கச்சோறு வச்சான்னு. தொழிலாளி விஷயத்தில் முதலாளிக்கு இருக்கிறதும் இதே கரிசனம் தான். மாடு பால் கறக்கிற வரைக்கும் தான் அதுக்கு புல்லும் தவிடும் கிடைக்கும். என்னைக்கு பால் வற்றி பல்லு கீழே விழுதோ அன்னைக்கு கசாப்பு கடைக்கு போயிடும். இம்புட்டு நாளாக காலையில் பாலை கறந்து பண்ணையில் கொடுத்து காசை வாங்கி அந்த மொத்த காசையும் மாட்டு காசு செலவு பண்ணுனா இல்லை. மாதம் பத்தாயிரம் ரூபாய்க்கு பால் விற்றா ஒரு ரெண்டாயிரம் ரூபா மாட்டு தீவனம் வாங்க செலவு பண்ணியிருப்பான். பாவம் மொத்தத்தையும் அமுக்காமல் ஒரு ரெண்டாயிரம் செலவு பண்ணியிருக்கான்ல அப்படின்னு நினைக்காதீங்க. அவன் அந்த ரெண்டாயிரத்தை செலவு பண்ணலன்னா அடுத்த மாதம் பத்தாயிரம் கிடைக்காது. கூடவே கறக்கிறதுக்கு மாடும் இருக்காது. ரெண்டாயிரம் எப்படி மாட்டோட பராமரிப்பு செலவோ அதே மாதிரி முதலாளி தொழிலாளிக்கு கொடுக்குறதும் பராமரிப்பு செலவு தான். இது அடிமை சமூகம் இல்லை, முதலாளி ஆண்டானும் இல்லை. எனவே முதலாளியால் உங்களை அடிக்க முடியாது. இது நிலப்பிரபுத்துவ சமூகம் இல்லை, முதலாளி நிலப்பிரபுவும் இல்லை. முதலாளியால் உங்களை மிரட்ட முடியாது. இது சுதந்திரம், சமத்துவம், சகோத்துவம் நிறைஞ்சு கிடக்கிற எல்லா உரிமைகளும் உள்ள முதலாளித்துவ சமூகம். ஆனால் மற்ற சமூகங்களில் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி நடந்த சுரண்டல் இங்கிட்டு கண்ணுக்கு தெரியாமல் நடக்கிறது தான் வித்தியாசம். ஒரு பர்னிச்சர் கடையில் கார்த்திகேயன் ஒரு முதலாளி இருக்கிறாப்புல, அவராண்ட முருகேசன் ஒரு தொழிலாளி வேலை பார்க்குறாப்புல. இந்த முருகேசனுக்கு மரச்சேர் செய்கிறது தான் வேலை. இந்த வேலைக்கு அவருக்கு தினமும் முந்நூறுரூவா சம்பளம். காலையில் எட்டு மணிக்கு வேலைக்கு வந்தாருன்னோ நைட் எட்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு கிளம்பிடுவார். முதலாளி கார்த்திகேயன் தங்கமான மனுஷன். சிலர மாதிரி கூலியை நாளைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு இழுத்தடிக்க மாட்டார். சாயந்தரம் கடையை சாத்துறதுக்கு முன்னாடி முந்நூறுரூவா கரெக்டாக கொடுத்துருவார். முருகேசனும் கடுமையாக உழைப்பார். ஒரு நாளைக்கு அசால்ட்டாக காலையில் ரெண்டு சாயந்தரம் ரெண்டுன்னு கடகடன்னு கட்டையை சீவி நாலு சேர் செய்கிற அளவுக்கு திறமஜாலி. வெறும் மரக்கட்டை அதுவாகவே சேராயிருமா? ஆவாது. அதை சேரா மாற்றுறதுக்கு சில பல டெக்னிக்குகளும் உழைப்பும் தேவை. முருகேசன் அந்த உழைப்பையும் டெக்னிக்கையும் முந்நூறுரூவாக்கு முதலாளிகிட்ட வித்துட்டார். சரிதானே? இல்லை முந்நூறுரூவா கொடுத்து கார்த்தி அந்த உழைப்பை முருகேசன்கிட்ட இருந்து வாங்கிட்டார். பூவை பூன்னு சொல்லலாம், புய்ப்பம்னு சொல்லலாம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, முந்நூறுரூவாக்கு உழைப்பை விற்று நாலு சேர் செஞ்சார்ல முருகேசன், அந்த சேரோட மதிப்பு என்ன?
ஒரு சேர் ஆயிரம் ரூபாய்க்கு குறவாக விற்கிறது இல்லைன்னு வச்சுக்கிட்டாலும் நாலு சேரும் சேர்த்து நாலாயிரம் ரூபா. என்னடா சொல்கிற? முதலாளி கஷ்டப்பட்டு மரத்தை வாங்கி பல லட்ச ரூபா மிஷின் வாங்கி தடி அறுத்து கட்டையாக்கி அதுக்கு வர்னிஸு பெயிண்ட்டுன்னு ஏம்புட்டு செலவு பண்ணியிருப்பான். அந்த காசையெல்லாம் எப்படி ரிட்டர்ன் எடுக்கிறது? கூட்டி கழித்து பார்த்தா கணக்கு சரிதானே? நல்லா கவனிங்க, இன்னும் சேர் சந்தைக்கு விற்பனைக்கு போகலை. மரத்தை வாங்கின செலவு, அறுத்த செலவு, பெயிண்ட் அடித்த செலவு, கூலி கொடுத்த செலவு எல்லாம் சேர்த்து தான் சேரோட மதிப்பு ஆயிரம் ரூபா. மார்க்கெட்டோட டிமாண்டை பொறுத்து சேரு முதலாளி ஆயிரத்தி ஐநூறுரூவாக்கோ ரெண்டாயிரம் ரூபாக்கோ விற்பான். இங்கிட்டு பிரச்சனை என்னன்னா, மரம், சாமில், பெயிண்ட், முருகேசம்பாயோட உழைப்புன்னு ஒரு சேர் உருவாகிறதுக்கு தேவையான மொத்த உற்பத்தி சக்திகளையும் ஒரு தனி மனிதன் கையில் வச்சுக்கிட்டு பெரும்பான்மையான மக்களை வெறும் கூலி அடிமைகளாக மாற்றி சுரண்டுறான் பாருங்க. அந்த தனியுடைமை தான் முதலாளித்துவத்தோட ஆணிவேர். வெறும் கட்டையும் பெயிண்டையும் சேரா மாற்றுற முருகேசனுக்கு முதலாளி கொடுத்த முந்நூறுரூவா உண்மையாகவே அவன் உழைச்சதுக்கான கூலியா? இல்லவே இல்லை. அந்த முந்நூறுரூவா ஒரே ஒரு சேரை உருவாக்குனதுக்கு கொடுக்கப்பட்ட கூலி. மீதி மூணு சேரையும் முருகேசன் கூலியே வாங்காமல் முதலாளிக்கு உற்பத்தி பண்ணி கொடுத்துருக்காப்புல. ஆக முதலாளியோட மூலதனம் என்னன்னா முருகேசனுக்கு கொடுக்காம ஏமாத்தின கூலி. இன்னும் மூணு நாளைக்கு முருகேசனுக்கு முதலாளி கொடுக்க வேண்டிய கூலியை முருகேசன் இன்றைக்கே ரெடி பண்ணி கொடுத்துட்டாப்புல. தோராயமாக ஒரு மாதம் கணக்கு போட்டு பார்த்தா முருகேசன் ஒன்பதாயிரம் ரூபா சம்பளம் வாங்கிட்டு முதலாளிக்கு அறுபதாயிரம் ரூபா சா லாபம் உண்டாக்கி கொடுக்குறாப்புல. இதில் சோகம் என்னன்னா, முந்நூறுரூவா சம்பளம் வாங்குற முருகேசனால் தான் உற்பத்தி பண்ண சேரை ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து வாங்க முடியாது. ஏன் வாங்க முடியாது? அதான் ஒன்பதாயிரம் ரூபா இருக்குது இல்லை, அதில் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சேர் வாங்கினா என்ன ஆவான்? அட நீங்கள் வேற, முருகேசன் சம்பளத்தை வாங்கிட்டு வீடு போய் சேர்றதுக்குள்ளே முதலாளி வலது கையில் கொடுத்ததை இடது கையில் பிடுங்கிடுவான் பாருங்க. தொடரும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிகள்.